இது லக்னம் சார். பிறப்பு லக்னம் கடகம், லக்கணத்தில் செவ்வாய், லக்னாதிபதி சந்திரன், மீனத்தில் கூட ராகு கூட. சரி, அட்டமாதிபதி ஆயுள்காரகன் ஆட்சி பலம், சுக்கிரன், சூரியன், புதன், இந்த இடத்துல கேது, இங்க குரு. அட்டமாதிபதி ஆட்சி, ஆயுள்காரகன் ஆட்சி. அட்டமாதிபன் ஆயுள்காரகன் திட்டகேந்திரம் திரிகோணம் ஏறிடில் தொட்ட லக்னாதிபதி பலம் பெற தீர்க்கமும் ஆயுள். அப்போ ஆயுள் அப்படி தீர்க்கமாக இருக்கணும்னா அட்டமாதிபதிக்கு ஒரு முப்பது வயசு போடுங்க, ஆயுள்காரனுக்கு ஒரு முப்பது வயசு போடுங்க, லக்னாதிபதி கேந்திர திரிகோணத்தில் இருந்தால் ஒரு முப்பது முப்பது வேணா, ராகு கூட சேர்ந்துருக்கனால ஒரு பத்துன்னு வேணா போட்டுக்குவோம், ஒரு இருபது குறைச்சிக்குவோம். எழுபது வயசு ஆயுள் சொல்லணும். சொல்லணுமா வேணாமா?
சொல்லலாம் சார்.
சொல்லலாம் இல்லையா? பிறந்த தேதி பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த குழந்தையோட ஜாதகத்தை கொடுத்து பிறந்த நேரம் நல்லா இருக்கா, தாய் தந்தைக்கு நல்லா இருக்கா, இந்த குழந்தைக்கு ஆயுள் நல்லா இருக்குதா, எப்படி இருக்கு பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நடப்பு திசை சொல்றேன். நடப்பு புதன் திசை, சுக்கிரன் புத்தி. சுக்கிரன் புத்தி முடிஞ்சிருச்சா? இல்லை, அதான் ஓடிக்கிட்டு இருக்கு. சுக்கிரன் புத்தி எப்போ ஸ்டார்ட் ஆச்சு?
ம்.
அது இருபத்தி ரெண்டுலேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சுக்கிர புத்தி நடப்பு. இதில் புதன் வந்து என்ன நட்சத்திரம் வாங்கியிருக்காரு நமக்கு அதான் தேவை. புதனும் சுக்கிரனும். புதன் சனிசாரம். எங்கே இருக்கிறார் புதன்? புதன் சனிசாரம் அனுசம். இப்போ சுக்கிரன் என்ன நட்சத்திரம்? சுக்கிரன் சூரியன் சாரம், உத்திரம். ஓ, உத்திராடம்,
உத்திராடம்.
உத்திராடம். சொல்லுங்க சார். இப்போ ஆயில் எழுபதுன்னு சொன்னீங்க. இப்போ புதன் திசை நடந்தால் லக்னம் இதுவா? கரெக்டா சார்?
Right sir.
லக்னாதிபதி செவ்வாய் நீசமா?
ஆமா, நீச்சு சார்.
புதன் இந்த இடத்துக்கு மாரகாதிபதியா?
எட்டாம் அதிபதி.
அட்டாமதி அட்டாமதி.
எட்டாம் அதிபதி இல்லை, இது ஸ்திர ராசி. ஸ்திர ராசிக்கு மூணு எட்டு மாரகம், மூணு எட்டு மாரகம்.
மாரகம். ம்.
இப்போ மாரகாதிபதியா?
ம். ஆமா சார்.
மாரகஸ்தானத்துக்கு மறைஞ்சு தானே சார் இருக்கிறாரு. மாரகத்தை கொடுக்க கூடாதுல்ல சார். ஒரு கேள்வி வரும், அடுத்த கேள்வி நீங்க கேட்பீங்க. அடுத்த கேள்வி உண்மையா சார்? மாரகாதிபதி மாரகஸ்தானத்துக்கு மறைஞ்சுதான் சார் இருக்காரு. ஆனா இந்த இடத்துக்கு மாரகாதிபதினு சொல்லக்கூடிய சனியோட சாரத்தை வாங்கியிருக்கிறார் சார்.
சாரம்.
சார் என் சுந்தர் சார் புரியுதா? நீங்கள் அடுத்த கேள்வி அங்கே தான் போவீங்க. மறைஞ்சதுக்கு மறைஞ்சிட்டாரு.
இல்ல சார், நீங்க
எட்டுக்கு எட்டு எட்டாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சு போனாரு. அப்புறம் கொள்ள கொடுக்கக்கூடாதுன்னா முதல்ல லக்னத்தில் புதன் வந்தாலே திக்பலம் வந்துருச்சா?
ஆமா சார்.
சார் குரு செவ்வா வக்கரம் சார், அதை மென்ஷன் பண்ணுங்க.
முதல்ல அக்கறை இருக்கட்டும், அக்கறை இருக்கட்டும் மேடம். இது ஒரே புத்தி தானே. நம்ம இப்போ குரு புத்தியோ செவ்வாய் புத்தியோ வேற என்ன புத்தி இருக்கு? புதன் புதனும் வக்கரம்.
புதன் புதன் புதன்.
ஆ சரி, புதன் வக்கரம், மூணு பேர் தான் வக்கரம். சரி சரி, அட்டமாதிபதி உட்காந்துட்டாரு, வக்கரம் பட்டுட்டாரு, சனி சார் வாங்கிட்டாரு. எட்டாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சிட்டாருன்னா இங்கே இங்கேயே முதல்ல ஒரு ட்விஸ்ட் இருக்கு. இது திக்பலம். பத்தாம் அதிபதி சூரியன் கர்மஸ்தானாதிபதி சம்பந்த தொடர்பு, ஆன்மாக்காரகன் சூரியனோட தொடர்பு. ஒரு குழந்தை உருவாகிறதுக்கு ஆன்மாக்காரகன் சூரியன் தொடர்பு எப்படி இருக்கணுமோ ஆயுள் பிரிகிறதுக்கும் சூரியனுடைய தொடர்பு இருக்கணும். அடிஷனலா ஆயுள் காரகன் சொல்லக்கூடிய சனியுடைய தொடர்பு இருக்கணும். அப்புறம் கேதுவுடைய தொடர்பும் இருக்கணும். அந்த மாதிரி தான் எடுத்துக்கிறணும். இப்போ அவருக்கு புதன் திசை நடந்தது. புதனே மாரகாதிபதியாக வந்தார், லக்னத்தில் உட்கார்ந்தாரு, திக்பலம் பெற்றிருக்கிறாரு, கர்மகாரகன் அல்லது ஆன்மாக்காரகன் சொல்லக்கூடிய சூரியனுடைய சேர்க்கையில் உட்கார்ந்துருக்கிறாரு. வாங்கினது சனியுடைய நட்சத்திரம், சனி மாரகாதிபதி. அப்போ புதன் புதன் திசைக்கு சொல்லலாம். சுக்கிர புத்தியில் ஏன் கொன்னுச்சு? சுக்கிரன் இந்த இடத்துக்கு ஏழுக்கும் பன்னெண்டுக்கு அதிபதி, கரெக்டா சார்? பிறப்பு லக்கணத்துக்கு சுக்கிரன் நாலுக்கு அதிபதி, பதினொன்றுக்கு அதிபதி, சுகஸ்தானாதிபதி, பாதகாதிபதி. பாதகத்தை கொடுத்துட்டு விட்டுருக்கலாம்ல. அப்படின்னா இந்த இடத்துக்கு ஏழாம் இடத்துல மாரகஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார், கரெக்டா? இப்படி வச்சாலும் வந்துடும். இங்க வச்சு பாருங்க, டைரக்டாவே மாரகஸ்தானத்துக்கு வந்துச்சா? வேற எதுவும் குழப்பம் இருக்குதா? அவரும் சூரியனுடைய நட்சத்திரம் மாரகஸ்தானத்திலே உட்கார்ந்துருக்கிறார். இந்த சுக்கிரனுக்கு யார் திரிகோணத்துல வந்தால்
கேது.
வந்துருச்சா? கேது தொடர்பு வரணும்னு சொன்னேன் இல்லையா? இந்த புத்தியில தான் கொடுக்கணும்னு இருக்கு. குழந்தை பிறந்த ரெண்டே நாள்,
அந்த தண்ணியை குடிச்சு இறந்தது அந்த சார் சார்.
அது வேற குழந்தை, இது வேற குழந்தை. இதுவும் அதே தான், இதுவும் அதே அமைப்பு தான், இதுவும் அதே அமைப்பு தான்.
ஆ ரைட் ரைட். சரி சரி.
தண்ணி குடிச்சு இறந்தது தான், அதே அமைப்பு தான்.
ம் அதான் அதே அமைப்பா இருக்கே.
அந்த குழந்தை பிறந்து இருபத்தி மூணுல இருபத்தி மூணுல பிறந்து இறந்தது. இது இருபத்தி நாலுல பிறந்து இறந்தது. இப்போ தானே சார் அது. இங்க இருங்க, ரெண்டு மாசம் கூட ஆகலை.
ஆமா, இருபத்தி நாலு. ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டாவது மாசம்.
அறுபது நாள் ஆயிருக்கா? மிஞ்சி போனால் எழுபது நாள் கூட ஆகலை குழந்தை பிறந்து பிறந்து ரெண்டே நாளில் இறந்து போச்சு. சார் இதில் டவுட் இருக்குதா? நீ
சார் சுக்கிரன் அஞ்சு பத்து கூட சார்.
நீ அவர் கொடுத்த டெபாசிட்டர் டெபாசிட்டர்னார்ல, அதுக்காக சொல்கிறேன். டெபாசிட்டருடைய பலத்தை புரிக்கிறது புரிஞ்சுக்கிறது என்ன? இந்த லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திரன் இருந்தா திரிகோணத்துல தான் இருக்கிறாரு, அதுக்கே ஒரு பலம். இன்னும் ராகு கூட சேர்ந்துருக்கனால கொஞ்சம் கண்ட கண்டம் பிரச்சனையை கொடுத்துட்டு காப்பாற்றி விட்டுறணுமே. ஏன்னா அட்டமாதிபதி சனி ஆட்சி, ஆயுள்காரகன் சனி ஆட்சி, இது ஒன்று மட்டுமே லக்னம் வச்சுக்கிட்டா. ஆனால் திசைக்கு திசை லக்னமாக மாறும்போது தான் புதன் திசை நடக்கும்போது இது லக்னமாக இருக்கும். லக்னாதிபதி செவ்வாயா நீசம். அவர் என்ன தரம் பார்த்துருவோமா? செவ்வாய் என்ன நட்சத்திரம் பார்த்துருவோமா? சார் அட்டி வச்சு செய்கிற மாதிரி செய்யுது பூச நட்சத்திரம்.
சனி சனி சாரம்
லக்னாதிபதி செவ்வாயே மாரகாதிபதி சனியோட நட்சத்திரம் வந்துருச்சா? ஒரு மாரகாதிபதி புதன் திசை நடத்துறாரு, அவரும் மாரகாதிபதி சனி சாரம், லக்னாதிபதியும் சனி சாரம். எப்படி தொடர்பு வருது?
சனி எட்டாம் முறை பாட்டாரு சார். இந்த செவ்வாய் எட்டாம் முறை சனி பாட்டாரு.
அவர் பார்த்துட்டு போறாரு, அவர் பார்த்துட்டு போறாரு. இப்ப அவர் திசை நடக்கல, அவர் திசை நடக்கல. அவர் திசை நடக்கும்போது அவர் யாரை பார்த்தாரு, அவரை யார் பார்த்தாங்கன்னு போகலாம்.
ம்.
இவர் திசை தான் நடக்குது, இவரை யார் பார்த்தாங்கன்னு தான் மெயின் கேள்வி. இவரை சனி பத்தாம் பார்வையாலும் பார்த்தாரு, பார்த்தாரா?
பாக்குறாரு.
ஒரு பாதகாதிபதி ராகுவோட சேர்ந்த திரிகோணத்துல வந்தாரா? ஏன்னா சந்திரன் பாதகாதிபதி. குரு பார்த்தாரா? அஞ்சுக்கு அதிபதி. பத்துக்கு அதிபதி குரு சூரியன் கூட இருக்கிறாரா? அஞ்சு பத்து தொடர்பு வரும் சொன்னா அஞ்சுக்கு அதிபதி குரு பார்த்தார், பத்துக்கு அதிபதி சூரியன் தொடர்புல வரார். பாதகாதிபதி சந்திரன் ராகு திரிகோணத்துல வந்தார். மாரகாதிபதி நட்சத்திரத்தை வாங்கணும்ல, மாரகாதிபதி பார்வையும் வந்தது. ஒரு ஆயில் எடுக்கிறதுக்கு எவ்வளவு கனெக்ஷன் நினைக்க வேண்டியது இருக்கு. அதே மாதிரி ஒரு பிறப்பு எடுக்கிறதுக்கும் அவ்வளோ கனெக்ஷன் எடுக்கணும், ஒரு தொழில் எடுக்கிறதுக்கும் அவ்வளோ கனெக்ஷன் எடுக்கணும், ஒரு படிப்பு எடுக்கிறதுக்கு அவ்வளோ கனெக்ஷன் எடுக்கணும். எளிமையாக உள்ள தள்ள முடியாது. அதுக்கு பேசிக் முதல்ல தெளிவாக இருக்கணும். பேசிக் தெளிவாக இருந்தால் தான் இதை மட்டுமே லக்கணமாக வச்சு பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா பலன் வராது. ஒவ்வொரு திசைக்கும் லக்கணமாக வச்சு பிடிக்கணும். அந்த லக்கணத்துக்கு லக்னாதிபதி என்ன நிலையில் உள்ளார் அப்படிங்கிறத பொறுத்து இருக்கு. இங்கே லக்னாதிபதி செவ்வாயே நீசம், மாரகாதிபதி நட்சத்திரத்துடைய சாரம், லக்னாதிபதியை செத்து போய் தான் இருக்கிறார். அப்போ அவருக்கு போய் பலன் பார்த்து என்ன செய்ய? ஸ்தான பலம் இல்லை. முடிச்சுக்கலாமா? புரிஞ்சதா?